அமலா
ஓ வாங்க,
டீ போடுறியா?
டீ போட்டுட்டு இருக்கேன்.
பாருங்க, பங்களா ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தா சூப்பராக.
பங்களா ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் காலாவுக்கு தான் வந்திருக்கோம். அமலாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து கல் ஏற்றி கொண்டு போய் வைக்கலான்னுக்கிறதுக்காக தான் இப்போ வந்து கல் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்காக. அமலாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா கல் வந்து காலியாகிடுச்சு. அதனால் வந்து காலைல ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்களுக்காக தான் வந்து கல் இப்போ வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம். போய் நம்ம அமலாக்கா வீட்டில் போய் கல் இறக்கிட்டு வந்துடலாம். ஏற்றிட்டு போய் இப்போ பார்த்தீங்கன்னா கல் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. டெம்போவில் தான் ஏற்றிட்டு இருக்காங்க.
கல் அருமையாக இருக்குல்ல? என்ன கல் அருமையாக சூப்பராக இருக்கு. கல் சவுண்ட்லேயே தெரியும் கல் அருமையாக இருக்குன்னு. அதுக்கு நம்ம கல் எப்படி இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா பாதி கல் வந்து போயிடுச்சு, இன்னும் மீதி கல் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வித்துற வேண்டிதான்.
இப்போ அமலா வீடு தான் கல் ஏற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ அமலா வீட்டில் வீடு கட்டுறாங்கல்ல, கல் பத்தலைங்க. அதுக்காக கல் பத்தலைன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக கல் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ டாட்டா தான் ஏற்றுறோம்.
அவ்வளோதானே கல் இறக்கியாச்சா?
ஏற்றணும் தூசி விட்டு.
சரி சரி, தண்ணி வந்துருச்சு.
குளம் தண்ணி பற்றியில் குளத்துலாம்
குளத்துல எல்லாம் தண்ணி நிற்கிதே. நம்ம கல் எடுத்தப்ப தண்ணி கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்காலையெல்லாம் தண்ணி வரையும் வந்து இந்த குளம்லாம் வந்து ஃபுல்லாக நொம்பிருச்சு பாருங்க.
தண்ணி வாய்க்கால் தண்ணி வந்துட்டுல. இப்போ இங்கே என்ன இடத்துல வாணி.
இப்போ கல் ஏற்றியாச்சு. கொண்டு போய் அமலாக்கோட்டில் இறக்குறப்ப பார்க்கலாம். டெம்போவில் தான் ஏற்றுனது.
கல் ஏற்றி முடிச்சாச்சு.
கல் நாங்களும் இறக்கிக்கிட்டே இருக்கிறோம். கல் பாட்டா வாங்கிக்கிட்டே இருக்கு எங்களுக்கும்.
என்ன கலர் காமிக்கிறேன்.
எப்பா கண்ணு பறக்குது.
நீ போங்க தான், நீ போ, நீ போ. பாருங்க, இப்போ கல் இறக்கியாச்சு. இப்போ தளம் போட்டாங்க போல். இப்போ தளம் போட்டாங்க போல். இப்போ பாத்ரூம் மட்டும் தான் பெண்டிங்கு. அதுதான் கல் இல்லை, அதுதான் கல் கொண்டு வந்திருக்கோம் இப்போ. ஆ
போட்டாச்சு. பாத்ரூம் வேலை தான் இருக்கு, டீ வேலை மட்டும் தான் இருக்கு.
சரி சரி சரி.
இன்னும் 2 நாளைக்கு வேலை இருக்கு.
ஆ வாங்க, இப்போ வீட்டை பார்க்கலாம். இப்போ எவ்வளோ வேலை இருக்குன்னு பார்க்கலாம் வீட்டு.
டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். டீ டைம் வந்துருச்சு. டீ மட்டும் உள்ளார போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தின்ன தளம் போடுறாங்க. அண்ணா வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் முடியல இருக்கோம். வர்றப்ப முட்டாய் கிட்டாய் வேண்டும், சும்மா இங்கே வந்துடுறீங்க.
முட்டாய் வரணுமா?
ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க வேலை பார்த்துட்டு இருக்குன்ற பாருங்க. நாளைக்கு பார்ட்டி தானே?
வச்சிடலாம் வச்சிடலாம். வேலை முடிஞ்சோடனே பட்டு வச்சிடலாம்.
முடிஞ்சிட்டு அப்புறம் என்ன முடியுது?
முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிடுச்சு. இந்த 2 நிமிஷம் பால் வச்சிடுறோம்.
ஆமா, அது ஒரு 2 கப்பு கரைச்சணும்னு சொன்னேன். இப்போ
தலை நேற்று போட்டதா நம்மளை?
நேற்று போட்டது. நேற்று யாரும் ஃபுல் டே உள்ள வரல.
ஆ.
இப்போ காலையில் தண்ணி பிடிச்சி விட்டு வந்திருக்கோம்.